Welcome friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது eighth standard Tamil book ஃபுல்லாக eighth standard Tamil book முழுவதும் உள்ள நூல்கள் மற்றும் அதனோட ஆசிரியர்கள், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூல்கள் மற்றும் அதனோட ஆசிரியர்கள். முதல்ல வந்து பாரதியார். பாரதியார் எழுதின நூல்கள் வந்து சந்திரிகையின் கதை, தராசு, இது எல்லாமே உரைநடை நூல்கள். அடுத்து பாரதியார் கவிதைகள். பாரதியார் கவிதைகள் வந்து தமிழ் மொழி வாழ்த்துன்ற தலைப்புல எயித்து ஸ்டாண்டர்ட் புக்ல கொடுத்திருப்பாங்க. இது எல்லாமே பாரதியார் எழுதின நூல்கள். சந்திரிகையின் கதை, தராசுன்ற உரைநடை நூல்கள். அடுத்து தமிழ் மொழி வாழ்த்துன்ற தலைப்புல பாரதியார் கவிதைகள் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது தொல்காப்பியர். தொல்காப்பியர் எழுதின நூல் வந்து தொல்காப்பியம். தொல்காப்பியம்ன்ற இலக்கண நூல். தொல்காப்பியம் வந்து ஒரு இலக்கண நூல். இதை எழுதினது வந்து தொல்காப்பியர். அடுத்தது ரா இளங்குமரனார். ரா இளங்குமரனாருக்கு செந்தமிழ் அந்தணர்ன்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார்னு சொல்லி இவரை அழைப்பாங்க. இவர் எழுதின நூல்கள் வந்து இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், இது எல்லாமே இவருடைய நூல்கள். தேவநேயம்ன்ற நூலை வந்து இவர் தொகுத்தாரு. தேவநேயம்ன்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார். இது எல்லாமே ரா இளங்குமரனாருடைய நூல்கள். அடுத்தது வாணிதாசன். வாணிதாசனுக்கு பல சிறப்பு பெயர்கள் இருக்கு. வாணிதாசனை தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்னு சொல்லி அழைப்பாங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் யாருன்னு கேட்டா வாணிதாசன். அவருக்கு இருக்கிற வேறு சிறப்பு பெயர்கள் என்னென்னதுன்னா கவிஞரேறு, பாவலர் மணி. இதெல்லாமே வாணிதாசனுக்கு இருக்கிற சிறப்பு பெயர்கள். இவரோட இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்கிற எத்திராசலு. வாணிதாசனோட இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இவர் எழுதின நூல்கள் என்னென்னதுன்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம். புக்ல வந்து தொடுவானம்ன்ற நூல்ல இருந்து எடுத்து ஓடைன்ற தலைப்புல ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது குழந்தை இலக்கியம். இது எல்லாமே வாணிதாசனுடைய நூல்கள். வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு வந்து செவாலியர் விருது வழங்கியுள்ளது. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் தான் வாணிதாசன். அடுத்தது வெங்கம்பூர் சாமிநாதன். வெங்கம்பூர் சாமிநாதன் காத்து நொண்டி சிந்துன்ற பாடல் இயற்றியிருப்பாரு. அதுல கோணகாத்து பாட்டுன்ற தலைப்புல சில பாடல் இங்கே கொடுத்திருப்பாங்க. இது வந்து வெங்கம்பூர் சாமிநாதன் எழுதின பாடல்கள். சே ராசு அப்படின்றவர் பஞ்ச கும்மிகள்ன்ற நூலை தொகுத்தாரு. அந்த பஞ்ச கும்மிகள்ன்ற நூல்ல இருந்து எடுத்ததுதான் இந்த காத்து நொண்டி சிந்துன்ற பாடல். பஞ்ச கும்மிகள்ன்றதுக்கு அர்த்தம் என்னதுன்னா, பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் வந்து அவங்க பட்ட துயரங்களை வந்து அக்காலத்துல வாழ்ந்த புலவர்கள் வந்து கும்மி பாட்டா பாடுவாங்க. அதை தான் பஞ்ச கும்மிகள்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்ச கும்மிகளை தொகுத்தவர் தான் சே ராசு. அதுல இருந்து எடுத்ததான் இந்த காத்து நொண்டி சிந்துன்ற பாடல். இது எழுதினவர் வந்து வெங்கம்பூர் சாமிநாதன். அடுத்தது பக்த வத்சல பாரதி. பக்த வத்சல பாரதி வந்து தமிழக பழங்குடிகள்ன்ற நூலை எழுதியிருக்காரு.
அடுத்தது வா கீதா. முதல்ல மணிஷ் சாண்டி மாதுரி ரமேஷ் அப்படின்றவங்க வந்து காடர்களின் கதைகள் காடர்களின் கதையை வந்து தொகுத்தாங்க. அதை வந்து வா கீதான்றவங்க வந்து யானையோடு பேசுதல்ன்ற தலைப்புல தமிழாக்கம் செஞ்சிருப்பாங்க. அந்த தமிழாக்கம் செஞ்ச பாடத்தை தான் நம்ம புக்ல கொடுத்திருப்பாங்க. அப்ப வா கீதா வந்து யானையோடு பேசுதல்ன்ற கதையை தமிழாக்கம் செஞ்சிருப்பாங்க. அடுத்தது கவிமணி தேசிக விநாயகனார். இவர் எழுதின கவிதை நூல்கள் என்னென்னதுன்னா ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, இது எல்லாமே இவருடைய கவிதை நூல்கள். அடுத்தது உமர்கயாம் பாடல்கள்ன்றது வந்து மொழிபெயர்ப்பு நூல். உமர்கயாம் பாடல் வந்து மொழிபெயர்ப்பு நூல். அடுத்தது மலரும் மாலையும், இது எல்லாமே கவிமணி தேசிக விநாயகனாரோட நூல்கள். அடுத்தது சுஜாதா. சுஜாதாவோட இயற்பெயர் வந்து ரங்கராஜன். இவர் எழுதின நூல்கள் என்னென்னதுன்னா என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம், இது எல்லாமே இவர் எழுதின நூல்கள். அடுத்தது இவர் வந்து மின்னணு வாக்கு எந்திரம், எலக்ட்ரானிக் ஓட்டபிள் மிஷின் இருக்கு இல்லையா, அதை உருவாக்கும் பணிகள், அதை உருவாக்குறதுல முக்கிய பங்கு ஆற்றியிருக்காரு சுஜாதா. சுஜாதாவோட இயற்பெயர் வந்து ரங்கராஜன். இதெல்லாமே சுஜாதாவுடைய நூல்கள். அடுத்தது குமரகுருபரர். குமரகுருபரருடைய நூல்கள் வந்து கந்தர் கலிவெண்பா, கையிலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ், நீதி நெறி விளக்கம், இது எல்லாமே குமரகுருபரருடைய நூல்கள். நீதி நெறி விளக்கத்துல மொத்தம் நூத்தி ரெண்டு வெண்பாக்கள் இருக்கு. நூத்தி ஒன்னு பிளஸ் ஒரு கடவுள் வாழ்த்து பாட்டு இருக்கு. கடவுள் வாழ்த்து உட்பட மொத்தம் நூத்தி ரெண்டு வெண்பாக்கள் இருக்கு நீதி நெறி விளக்கம்ல. அடுத்தது தமிழ் தென்றல் திருவிகா, திருவி கல்யாண சுந்தரனார். இவரை வந்து தமிழ் தென்றல்னு சொல்லி அழைப்பாங்க. முழு பெயர் வந்து திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரனார். இவரை வந்து தமிழ் தென்றல் திருவிகான்னு சொல்லி அழைப்பாங்க. இவர் எழுதின நூல்கள் வந்து மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து, இது எல்லாமே தமிழ் தென்றல் திருவிகாவுடைய நூல்கள். அடுத்தது பீசா குப்புசாமி. பீசா குப்புசாமி வந்து ஜெயகாந்தனோடு பல்லாண்டு, அதாவது ஜெயகாந்தனோட நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டுன்ற கதை எழுதியிருப்பாரு. அடுத்தது ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள், இது பீசா குப்புசாமியுடைய நூல்கள். அடுத்தது சுந்தரர். சுந்தரரை நம்பியாரூரர், தம்பிரான் தோழர்னு அடைமொழி வச்சு அழைப்பாங்க. சுந்தரரோட இன்னொரு பேர் என்னதுன்னா நம்பியாரூரர், தம்பிரான் தோழர். இவர் வந்து தேவாரம், தேவாரம்ல ஏழாம் திருமுறை, பன்னிரண்டு திருமுறைகள்ல ஏழாம் திருமுறை தான் தேவாரம். அதை வந்து மூணு பேர் எழுதியிருப்பாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர்னு மூணு பேரும் எழுதியிருப்பாங்க. அதுல சுந்தரர் எழுதின தேவாரம் வந்து புக்ல கொடுத்திருக்காங்க. தேவாரம் போக திருத்தொண்ட தொகை, அதுவும் சுந்தரர் இயற்றிய நூல்கள் தான். திருத்தொண்ட தொகை, தேவாரம், இது ரெண்டுமே சுந்தரருடைய நூல்கள். இந்த திருத்தொண்ட தொகையை தான் முதல் நூலா வச்சு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார்னு சொல்றாங்க. அடுத்தது ஆ கௌரன். இவர் வந்து ஒரு பதிப்பாசிரியர். கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடு.
கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடுன்றது ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையிலிருந்து ஒரு பாடல் மலைச்சோறுன்ற தலைப்புல புக்ல கொடுத்திருப்பாங்க. இதனோட பதிப்பாசிரியர் தான் ஆ கௌரன்றவர். அடுத்தது கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். இவருடைய நூல்கள் வந்து கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை, இதெல்லாமே கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமாருடைய நூல்கள். அடுத்தது செயங்கொண்டார். செயங்கொண்டார் வந்து கலிங்கத்து பரணின்ற நூலை எழுதியிருக்காரு. இதை வந்து தென் தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லி புகழ்வாங்க. இத தென் தமிழ் தெய்வ பரணின்னு ஒட்டக்கூத்தர் தான் புகழ்ந்துள்ளார் கலிங்கத்து பரணிய. அடுத்தது செயங்கொண்டார பரணிக்கோர் செயங்கொண்டார்னு பலப்பட்டடை சொக்கநாத புலவர் புகழ்வார். செயங்கொண்டார் கலிங்கத்து பரணி எழுதினது வந்து செயங்கொண்டார். கலிங்கத்து பரணிய தென் தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மீரா. மீராவோட முழு பெயர் வந்து மீ ராஜேந்திரன். அதை தான் மீரான்னு சுருக்கி வச்சிருப்பாங்க. இவர் எழுதின நூல்கள் வந்து ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும், இதெல்லாமே மீராவுடைய நூல்கள். அடுத்தது திருமூலர். திருமூலர் வந்து திருமந்திரம் எழுதியிருக்காரு. திருமந்திரம் எழுதினவர் தான் திருமூலர். திருமந்திரத்தை தமிழ் மூவாயிரம்னு சொல்லுவாங்க. திருமந்திரம் வந்து பன்னிரு திருமுறைகள்ல பத்தாம் திருமுறை தான் திருமந்திரம். ஏழாம் திருமுறை தேவாரம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பன்னிரு திருமுறைகள்ல பத்தாம் திருமுறை தான் திருமந்திரம். இதுல மூவாயிரம் பாடல்கள் இருக்கும். அதனால இது தமிழ் மூவாயிரம்னு சொல்லுவாங்க. இந்த திருமந்திரத்தை இயற்றியவர் வந்து திருமூலர். அடுத்தது குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர் வந்து சுல்தான் அப்துல் காதர். இவருடைய நூல்கள் எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி, குணங்குடியார் பாடற் கோவை. இது குணங்குடி மஸ்தான் சாஹிப்புடைய நூல்கள். அடுத்தது அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதரோட இயற்பெயர் வந்து காத்தவராயன். அவருடைய ஆசிரியர் பெயர் அயோத்திதாச பண்டிதர். அவர் மீது இருந்த பற்றால அவர் பேர் அயோத்திதாச பண்டிதர்னு மாற்றியிருப்பாரு. இவருடைய நூல்கள் வந்து புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா, இதெல்லாமே அயோத்திதாச பண்டிதருடைய நூல்கள். அடுத்தது புதுமை பித்தன். புதுமை பித்தனோட இயற்பெயர் சோ விருதாச்சலம். இவரை சிறுகதை மன்னன்னு சொல்லி அழைப்பாங்க. சிறுகதை மன்னன் யாருன்னு கேட்டா புதுமை பித்தன். இவருடைய நூல்கள் வந்து கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோச்சனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது, இதெல்லாமே சிறுகதை நூல்கள். இதெல்லாமே புதுமை பித்தனோட சிறுகதை நூல்கள். ஆண்டாள். ஆண்டாள் பாடிய நூல் வந்து திருப்பாவை. அடுத்து மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் பாடிய நூல் வந்து திருவெம்பாவை. திருப்பாவைன்னா ஆண்டாள், திருவெம்பாவை வந்து மாணிக்க வாசகர். அடுத்து இறையரசன். இறையரசனோட இயற்பெயர் வந்து சே சேசுராஜா. இவர் வந்து கன்னிப்பாவைன்ற நூலை எழுதியிருக்காரு.
அடுத்து மு மேத்தா. மு மேத்தாவுடைய நூல்கள் வந்து கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இது மு மேத்தாவுடைய நூல்கள். இந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்ற நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அடுத்து கோமகள். கோமகளோட இயற்பெயர் வந்து ராஜலட்சுமி. இவங்களுடைய நூல்கள் வந்து அன்னை பூமி, உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். இதுல அன்னை பூமின்ற நூல் வந்து தமிழ்நாடு அரசின் விருது பெற்ற நூல் தான் அன்னை பூமி. அடுத்து மீதம் இருக்கும் சொற்கள். இந்த மீதம் இருக்கும் சொற்களை வந்து ஆ வெண்ணிலான்றவங்க வந்து தொகுத்தாங்க. மீதமிருக்கும் சொற்கள்ன்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டு பால் மனம்ன்ற தலைப்புல இங்க ஒரு கதை கொடுத்திருப்பாங்க. அதை தொகுத்தவங்க வந்து ஆ வெண்ணிலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம eighth standard Tamil book முழுவதும் அதில் உள்ள நூல்கள் மற்றும் அதனோட ஆசிரியர்கள் இது எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.